ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கொஞ்சம் ஒரு ஹெல்த் கான்ஷியஸாக இருக்கிறதுக்காக நான் வந்து திப்பிலி ரசம் வைக்க போகிறேன். அதுக்கு வந்து இதுதான் திப்பிலி. நிறைய பேர் திப்பிலினா எப்படி இருக்குது மேடம் என்ன அப்படின்னு யோசிப்பீங்க. இது வந்து நாட்டு மருந்து கடையில் ஆன்லைன்லேருந்து எல்லா இடத்துலையுமே கிடைக்குதுங்க. கண்ணன் திப்பிலி, அரிசி திப்பிலி ரெண்டு வெரைட்டி இருக்குது. நான் இன்றைக்கி அரிசி திப்பிலி தான் எடுத்திருக்கேன். இதை வச்சு தான் ரசம் வைக்க போகிறோம். அப்படி என்ன மேடம் இதில் இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? மெயினாக இதில் வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ஸே என்ன அப்படின்னா, இந்த நெஞ்சில் ரொம்ப நாளாக வந்து சளி கட்டி இருக்குது, அது கரைய மாட்டேங்குது, குழந்தைங்களுக்கு எப்படி கொடுத்தா இது பண்ணுறது அப்படின்னு இருப்பீங்க. அந்த லங் இன்ஃபெக்ஷன், ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம் இருக்கும், மூச்சு திறந்தது கஷ்டமாக இருக்குது அப்படின்றவங்க இந்த மாதிரி நீங்கள் திப்பிலி ரசம் வச்சு குடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து இம்யூனிட்டி பவர் இருக்கட்டும், பாடி பெயினாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே சூப்பராக கேங்க. திப்பிலியை மட்டும் வச்சு எப்பவுமே ரசம் வைக்க மாட்டாங்க, கூட அந்த மிளகும் சேர்ப்பாங்க. ஏன் அப்படின்னா அந்த மிளகுக்கும் சரி திப்பிலிக்கும் சரி ரெண்டுத்துக்குமே அந்த சளி இரும்பல் எல்லாத்துக்கும் வந்து எடுக்கிற தன்மை இருக்குது. That means resistant power ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.